சாமி கும்பாபிஷேக விழாவிற்கு தலைமை தாங்கும் கூடக்கோயில் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் கும்பாபிஷேக விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் கூடக்கோயில் காவல்துறை
Hello hello hello. Hello.
அரசாங்கம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அருள்மிகு வைரவசாமி கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு நிலத்தை தானம் வழங்கிய ஐயனத்தவர் குருவம்மாள் குடும்பத்தினரின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். போட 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 வைர அருள்மிகு வைரவசாமி கோவில் கோவிலுக்கு முன்புறமும் பின்புறமும் பேவர் பிளாக் தளம் அமைத்த மரியாதைக்குரிய மீனாட்சி காலா பிளாக்ஸ் உரிமையாளர் கே பாலு சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக வருகிற வரவேற்கிறோம். வைரவசாமி கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த நமது கோவில் பூசாரி முருகன் மாமா அவர்கள் நாடகமடை முன்பு பணிவிடம் கண்டுபிடிக்கிறோம். முருகன் பூசாரி அவர்களுக்கு கூடக்கோயில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராஜாங்கம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அருள்மிகு வைரவசாமி கோவில் நிலத்திற்கு கணேச சோர் குரூப் மரியாதைக்குரிய அண்ணாச்சி மோகன் கணேசன் குணாலன் அவர்கள் நாடகமடை முன்பு வருமாறு பணிவிடம் கண்டுபிடிக்கிறார்கள். கோவில் பூசாரி ஆனந்த மாமா அவர்கள் நாடகமடை முன்வர பணிவிடம் கண்டுபிடிக்கிறோம். ஆனந்த மாமா அவர்களுக்கு கூடக்குள ஊராட்சி மன்ற தலைவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அருள்மிகு வைரசாமி கோவில் கும்பாச விழாவிற்கு வரி வசூல் செய்து கும்பாச விழாவிற்கு ஒத்துழைப்பு வழங்கிய மரியாதைக்குரிய மாமா ஒத்தவிடு பூவலிங்க மாமா அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராஜாமர் அவர்கள் பொன்னாடை வரவேற்று கௌரவப்படுகிறார்கள். பூவலிங்க மாமா எவர் இருந்தாலும் நாடகமடை முன்பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கடுத்தப மரியாதைக்குரிய தண்டீஸ்வரன் அஇஅதிமுக கிளைச்செயலாளர் அவர்கள் நாடகமடை முன்பு வருமாறு தண்டீஸ்வரன் அஇஅதிமுக கிளைச்செயலாளர் அவர்களுக்கு கூடக்கோயில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பொன்னாடை படுத்தி கௌரவப்படுகிறார்கள். அருள்மிகு வைரசாமி கோவில் கும்பாச விழாவிற்கு சிறப்பாக ஒத்துழைப்பு வழங்கிய ஒத்தவடு பகுதியைச் சேர்ந்த பேக்கடை மணிகண்டன் சதீஷ் அவர்கள் நாடகமடை முன்பு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வைரசாமி கோவில் கும்பாச விழாவிற்கு பேட்டையூர் பகுதியைச் சேர்ந்த தம்பி நாகராஜ் அவர்கள் நாடகமடை முன்பு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாகராஜ் ஒத்தோடு பகுதியைச் சேர்ந்த தம்பி சதீஷ் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை வைத்து கருதப்படுகிறார்கள். பேட்டையூர் பகுதியைச் சேர்ந்த தம்பி நாகராஜ் அவர்கள் விரைவாக நாடகமடை முன்பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். கும்பாபிஷேக விழாவிற்கு மிகவும் உறுதுணையாக ஒத்துழைப்பு தந்த தம்பி நாகராஜ் அவர்கள், விநாயகர் கோயில் பூசாரி அவர்கள். கும்பாபிஷேக விழாவிற்கு தெற்கூர் பகுதியை சேர்ந்த செல்வம் அவர்கள், துறைமகன் செல்வம் அவர்கள் நாடகமடை முன் வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இக்கும்பாபிஷேக விழாவிற்கு மிகவும் சீரும் சிறப்பாக தலைமை ஒத்துழைப்பு வழங்கிய மரியாதைக்குரிய மாரி செல்வம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் நாடகமடை முன் வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு வைரசாமி கோவிலுக்கு நிலத்தை தானமாக வழங்கியும் நம்ம கும்பாபிஷேகத்துக்கு ஒத்துழைப்பும் வழங்கிய துறைமகன் செல்வம் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவராக கௌரவப்படுத்தப்படுகிறது. தெற்கூர் பகுதியை சேர்ந்த பி மாரிச்செல்வம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள்.
எக்ஸ் ஊராட்சி மன்ற பி மாரிச்செல்வம் அவர்கள் நாடகமடை முன்பு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏ வருகிறேன்ப்பா. நமது வைரஸ் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு கூடக்கோவில் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் நாடகமடை முன்பு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் கரும்பு
கூடக்கோவில் காவல் சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு பொன்னாடை வார்த்தை கௌரவப்படுகிறார்கள். கூடக்கோவில் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜாங்கம் அவர்கள் பொன்னாடை வார்த்தை கௌரவப்படுகிறார்கள்.
கரும்பு வா, ஒரு மேடம் வா, ஒரு சாமி அவங்களுக்கு போடுறாங்க.
நமது கும்பாபிஷேக விழாவிற்கு அனைத்து வேலைகளையும் தனது சொந்த வேலைகளாக நினைத்து ஒருங்கிணைத்த மரியாதைக்குரிய சித்தப்பா துறை டெய்லர் மகன் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுகிறார்கள். கூடக்கோவில் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜாங்கம் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுகிறார்கள்.
வர்றேன் அங்கிருந்து இப்போ தான் வர்றேன், கடையை போடுமா போனேன்.
மரியாதைக்குரிய சித்தப்பா துறை டெய்லர் அவர்களின் மகனும் ராஜா அவர்களுக்கு கூடக்கோவில் ஊராட்சி மன்ற தலைவராக பொன்னாடை பொருத்தி. விழா கமிட்டியின் சார்பாக ராஜா அவர்களுக்கு மிகுந்த மனமார நன்றி சொல்கிறோம்.
நான் பத்து மணி தான் வந்தாங்க. ஏ, எத்தனை மணி கடை விட்டீங்க?
கூடக்கோவில் அருள்மிகு வைரசாமி கோவில் திருக்கோவிலுக்கு திருப்பணி வழங்கிய மரியாதைக்குரிய அண்ணாச்சி மதுரை கணேசா ஸ்டோர் உரிமையாளரான மோகன் கணேசன் குணாளன் அவர்கள் கூடக்கோவில் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை ஓர்த்து கௌரவப்படுத்த வருகிற இருப்பதால் நாடகமடை முன்பு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களின் சார்பாகவும் நடத்தி தரும் உயர் திரு ஆதிமலத்தேவர் மருதாயம்மாள் இவர்களின் புதல்வர் மாரிச்செல்வம் வளர்மதி அவர்களின் குடும்பத்தின் சார்பாக கூடக்கோவில் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் ராஜேஸ்வரி ராஜாங்கம் அவர்களுக்கு பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஹலோ.
கூடக்கோவில் ஊராட்சி மன்ற எக்ஸ் தலைவர் பி மாரிச்செல்வம் அவர்களுக்கு அருள்மிகு வைரவ வைரசாமி கமிட்டியின் சார்பாகவும் அருள்மிகு வைரசாமி கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு சீரும் சிறப்புமாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து கூடக்கோயில் கிராம பொதுமக்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.